எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's scientific astrology சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஒரு காலத்திலே, அதாவது ஒரு காலத்திற்குள் ரகசியத்தை அறிவது, அதாவது ஜோதிட சூட்சுமத்தை, ஜோதிட ரகசியத்தை, ஜோதிட நுணுக்கங்களை அறிவது என்பது பல பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பித்து வாழ்க்கையை நெறிமுறைக்கு உட்படுத்தி சிறப்பாக வைத்துக் கொள்வது என்பதுதான் ஒரு வழிகாட்டியாக ஒரு ஜோதிடம் அமைய வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவு. இது முக்கியமாக ராகுவினுடைய நட்சத்திரம் திருவாதிரை, இது தரக்கூடிய பலன்களை பற்றியது. இது சற்று உக்ரமான பலன்களை தரும், இருந்தாலும் வாழ்க்கையில சிறப்பை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். சரி, இந்த ரகசியம் என்ன, இதனுடைய பொருள் புதிந்த ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தின் ஜோதிட தத்துவத்தின் விளக்கங்கள் என்ன என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 12ஆம் இடத்துல புதனோடு இணைந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பாதி வரை இருப்பார். அதுதான் ஆடிச்சூரியன். புதன் 11ஆம் இடத்து அதிபதி மறைந்து இருப்பார். மறைந்த புதனானவர் நிறைந்த ஞானத்தை தருவார், நிறைந்த கல்வியை தருவார், நிறைந்த செல்வத்தையும் தருவார். ஆகினால் நீங்கள் எந்த அளவிற்கு சேர்க்க வேண்டும் பணத்தை என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு சேர்க்க அல்லது செலவழிப்பதற்கான ஒரு பணத்தை தரக்கூடிய அமைப்பு. சரி, இப்போது முக்கியமான விஷயம் என்ன? ராகு பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை. ராகுவினுடைய ஒரு நட்சத்திரம் திருவாதிரை, அது உங்களுடைய 11ஆம் வீட்டில இருக்கிறது. அந்த 11ஆம் மிதுன வீட்டிலே தான் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் அற்புதமான 4ஆம் பாதம், அந்த 4ஆம் பாதத்தினுடைய நவாம்சமானது குருவினுடைய அம்சத்தை பெறும். ஆகையினால் அந்த இடத்திலே சுக்கிரன் மற்றும் குரு இணைவு என்பது ஒரு மாபெரும் அற்புத லட்சுமி கடாட்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்திலே இந்த குரு சுக்கிரன் இணைவு என்பது சுக போகமாக உங்களை வாழ வைப்பதற்கு தொடர்ந்து பல வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கூட சிறப்பாக வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் சிறு சிறு மாற்றங்களை செய்தீர்கள் என்றால் அது வெற்றியை தந்துவிடும். அது என்ன மாற்றங்கள் என்றால், அது உங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்டவர் வாழ்க்கையில எது தவறாக நிகழ்ந்ததோ அதை சீர் செய்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். 7ஆம் இடத்துல ராகு. இந்த ராகு குருவினுடைய பார்வையை பெறுகிறார். ஆகையினால உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு வேலை செய்பவர்கள், இவையெல்லாம் வெளி வட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்களாக இருக்கும். பெரும்பாலும் இந்த சமயத்துல வெளி நபர்களை, அதாவது உங்களுடைய கம்யூனிட்டி அல்லது உங்களுடைய ரிலிஜனை தாண்டிய, உங்களுடைய ஊரை தாண்டிய, உங்களுடைய நாட்டை தாண்டிய, அதாவது எல்லைகளுக்கு அப்பால் ஒரு எல்லை இருக்கும், மொழி எல்லை, நாடின் எல்லை, கிராமத்தின் எல்லை என்று இப்படி வேற்று நபர் இவர்களோடு ஒரு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, இவர்களால் ஆதாயங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அப்படி இருந்தால்தான் ஆதாயங்களாக மாறக்கூடிய இந்த ஒரு காலகட்டமாக ஏழாம் இடம் என்பது இருக்கும். திருமணம் எந்த அளவிற்கு வேகமாக கைகூடுகிறதோ, திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சிம்மம் ஆணானாலும் பெண்ணானாலும் திருமணத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலை என்பது ஒரு சடன் சேஞ்சஸை தரும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய பெண் தெய்வம் என்றால் துர்கை, ஆண் என்றால் ருத்ரன், சிவனினுடைய அந்த கோப ருத்ர தாண்டவம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது ஒரு அழிவு சக்தி. எதை அழிக்கும் என்றால் தீயவற்றை அழித்து உங்களுக்கு நல்லவற்றை தரும். ஒரு ஆறுதலை, ஒரு ஹீலிங் தரும், ஒரு குணப்படுத்தக்கூடிய அமைப்பும் இந்த நட்சத்திரத்திற்கு இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய முற்கால வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் அது நியாயமானவைகளாக இருந்தால் அதை இப்போது முன்னெடுத்து அதை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பையும் இது தருகிறது. திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினால் ஆளப்படக்கூடிய ராகுவினுடைய நட்சத்திரம். ராகுவின் மீது குருவினுடைய பார்வை, குரு மீண்டும் அந்த ராகுவினுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் இப்படி ராகுவினுடைய தொடர்பு, நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்றி யோசித்து திருத்தி செயல்படுத்தும் போது, மற்றவர்களிலிருந்து மாறுபட்டு இருக்கும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு. மந்திரங்களை இப்போது கற்றால் எளிதிலே புரியும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், ஃபாரின் ஐடியாஸ், அதாவது வெளியே புதிதாக ஒரு விஷயங்களை எல்லாம் நீங்கள் இப்போது செய்ய முடியும். அது மட்டுமல்லாமல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களிலே கைப்பணத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பையும் இது தருகிறது. நீங்கள் இப்போது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய அந்த பண்புகளில் ஒன்று என்னவென்றால், அதற்கு அடையாளமாக டைமண்ட், வைரத்தையும் சொல்வார்கள், டியர் டிராப்ஸ், கண்ணீர் துளிகளையும் சொல்வார்கள். ஆகினாலே சட்டத்திற்கு உட்பட்டு தீவிர முயற்சி, தீவிர ஆற்றல். இது திருவாதிரை என்றாலே ஒரு தீவிரமான ஒரு சக்தியை தருவதாக இருக்கும். ஆகையினால இந்த தீவிரமான ஒரு முயற்சி, தீவிரமான ஆற்றல், இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய சிறப்பே முயற்சி. அது நல்ல வகையில இருந்தால் டைமண்ட்ஸ், வைரங்கள், விலை உயர்ந்த விஷயங்களை பெறலாம். தீய விஷயங்களில் இருந்தால் அந்த டியர் டிராப்ஸ் வருத்தத்தை ஏற்படுத்தும். அதைத்தான் இதை இரண்டு சிம்பல், இரண்டு குறியீடு இதற்கு காரணம் அதுதான். இந்த நட்சத்திரம் பண்புகளில இது ஒரு அசாத்திய, ஒரு பயங்கரமான சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. உங்களுக்கு எதிரான நிலைகளை எளிதிலே நீங்கள் வென்றுவிடக்கூடிய ஒரு அமைப்பை தருகிறது. ஆகையினால் லாபம் தரக்கூடிய விஷயங்களில சட்டத்திற்கு புறம்பான அல்லது யாரையும் ஏமாற்றாத எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்வது வெற்றியை தரும்.
ஏழாம் இடத்தில் இதனுடைய தாக்கம் இருக்கிறது, ஐந்தாம் இடத்துல தாக்கம். ஏழாம் இடத்துல ராகு, ராகுவினுடைய இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கு. ராகு குரு பார்வை பெறும்போதே குரு சண்டாலத்தின் தன்மை வந்து விடுகிறது. ஆகையினால் தேவையற்ற ஒரு வாய்ப்புகளை எல்லாம் தரும், தப்பு செய்வதற்கான ஒரு களத்தை அமைக்கும். காதல், கல்வி, குழந்தைகள் விஷயத்துல அதை நீங்கள் சீர் செய்து அதிலிருந்து தப்பித்து வரும்போது வெற்றிக்கான வழி. உணர்வுகளை அதிகப்படியாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்திவிடக்கூடாது. உணர்வுகளை சமநிலையிலே வைத்திருக்க வேண்டும். ராகு மற்றும் ருத்ரனால் துர்கையினால் ஆளப்படக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல குரு மற்றும் சுக்கிரன் என இரு பெரும் கிரகங்கள், சுப கிரகங்களும் இருப்பது என்பது அது ஒரு தீயவற்றை அழிக்கும், நல்லவற்றை படைக்கும் ஆகிய இரு மாபெரும் குணங்களும் வைத்திருக்கிறது. ஆகையினாலே எது தேவையில்லையோ அதை மனதிலிருந்து அழித்து அப்படியே வெளியேற்றிவிட்டு, எது சரியில்லை என்று நினைக்கிறீர்களோ, ஏனென்றால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில இருக்கக்கூடிய சனி பகவான், சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில இருப்பவரும் திருத்தி செயல்படுங்கள் என்பதுதான் அதனுடைய தத்துவமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினால் இப்போது எதிலோ தப்பு தவறு இருக்கிறது என்றால் அது மற்றவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் அல்லது தெரியாமல் இருந்தாலும் இப்போது திருத்தி செயல்படும் போது வெற்றி கிடைக்கும். பெரும்பாலும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ஒரு தடுமாற்ற மனம், அதே சமயத்துல தந்திர பேச்சு, அரசு வழியிலே ஒரு அனுகூலம், ஆதாயம், பணம். சாமர்த்தியமாக செயல்பட்டு உடல் நலத்தை சீர் செய்து கொண்டீர்கள் என்றால் நீண்ட ஆயுள், அதுவும் நல்ல சந்தோஷமான உடல் நலத்தோடு, புத்திசாலித்தனம். இந்த நிலையை சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் மற்றவர்கள் உங்களை இன்டலெக்ட், அறிவு ஜீவி என்று பாராட்டக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஆகினாலே பொருள் சார்ந்த, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு நோக்கங்கள் அதில் நல்லதுதான். நமக்கு வாழ்க்கைக்கு பொருள் தேவை. அந்த பொருளை மற்றவர்கள் மதிக்கக்கூடிய முறையிலே தேடக்கூடிய அமைப்பில ஒரு ஆர்வத்தோடு கடின உழைப்போடு செய்வதற்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்திலே லட்சுமி கடாட்சத்திலே பொருந்திருக்கக்கூடிய இந்த குரு சுக்கிரன் தருகிறது. அது ராகுவினுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. ராகுவும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகளை தரக்கூடிய பல விஷயங்களை ஏற்படுத்துவார். திருவாதிரை என்பது கடினமான உழைப்பு, அந்த உழைப்பினால் ஆதாயங்களை பெற பெரும் சக்தியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆகையினால் இதுதான் எதன் மீது காமம் தேவை என்றால், காமம் என்றால் என்ன? எக்ஸசிவ் டிசையர், அதாவது ஒரு விஷயத்தை அடைந்து விட வேண்டும் என்ற ஆசை, சற்று கூடுதலான ஆசை. அது வாழ்க்கைக்கு வளர்ச்சியை நோக்கிய விஷயங்களிலே நீங்கள் வைத்து செயல்படும் போது மாபெரும் வெற்றியை தரும்.
வெளியூர் வெளிவட்டார விஷயங்களில வெற்றி நிச்சயமாக இருக்கும். திருமணம் போன்ற சடங்குகளுக்கு இந்த காலகட்டத்தில் அதை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் திருமணம் அமைகிறது என்றால் உடனடியாக செய்ய வேண்டும். ஆனால் திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய எந்த விஷயமானாலும் அதை முன்னெடுக்க வேண்டும். அது வெற்றியை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய சுபாவம் நன்மையை நோக்கியதாக மாறும். பொருளாதார விஷயங்களில செலவுகள் செய்து சற்று கூடினாலும் கூட நீங்கள் புத்திசாலித்தனமாக அமைத்து உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பும் சுறுசுறுப்பும் விஷயங்களிலே, அதுவும் குறிப்பாக அற்ப விஷயங்களிலே சற்று குறை கண்டு அதிலே பிரச்சனையில் சிக்காமல் அற்ப விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நல்ல விஷயங்களிலே எப்படி உயர்வு பெற வேண்டும் என்று உற்சாகத்தோடு செயல்படும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த ஏழில் ராகு என்பது நீங்கள் ஏதோ ஒரு பயத்தை தரும். ஆனால் எந்த பயமும் இல்லாமல் தன்னம்பிக்கை தைரியத்தோடு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய வேலையிலே உங்களுக்கு நல்ல மதிப்பு தந்து உதவியாக இருப்பவர்களோடு அவர்களுடைய ஆலோசனை பெற்று செயல்படும் போது வெற்றி தரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய காதல் இவற்றிலே வெற்றியை தருவதற்கு, ஆற்றலை தருவதற்கு சிறப்பு. தெய்வ பக்தி, நன்னடத்தை, ஒழுக்கம், சட்டத்திற்கு உட்பட்டு பதற்றப்படாமல் ஒரு வேலைகளை செய்யும் போது தீயவை ஏதேனும் உங்களுக்குள் இருந்தால், அதை மாற்றி வீடு மாற்ற வேண்டும், வாகனம் மாற்ற வேண்டும் என்றாலும் கூட அது சரிவராத விஷயங்களிலிருந்து அகன்றிருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக மாபெரும் ஏற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அஷ்டம சனியெல்லாம் உங்களை ஒன்றும் செய்வதற்கு இல்லை. ஏனென்றால் அற்புத கிரக நிலைகள் அவ்வப்போது குரு மற்றும் மற்ற சுபகிரகங்கள் மாறி மாறி அற்புதத்தை உங்களுக்கு தருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு சிம்மராசி நேயர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவித்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.